கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு துதியும் கனமும் ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே வற்றாத நீரூற்று நேயர்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இருநூற்றி எழுபத்தி எட்டாவது வேத வினாடிக்கான பதிலை உங்களுக்கு சொல்லிவிட்டு இருநூற்றி எழுபத்தி ஒன்பதாவது வேத வினாடை பகுதி நம்ம சொல்வோம். இருநூற்றி எழுபத்தி எட்டாவது வேத வினாடை பகுதியிலே கேட்கப்பட்ட கேள்வியினுடைய தலைப்பு சோதனையின் வேர். சரிங்களா? அதில் ஒவ்வொரு அதிகாரமாக கொடுத்து அதில் உள்ள ஒரு பொருள் ஏதோ ஒன்று எடுத்து யாருக்கு சோதனையாக இருந்தது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். அந்த வகையில் சங்கீதம் பத்தொம்போது முதலாவது கேள்வி. அதில் வந்து விடை தேன் சிம்சோன். சரிங்களா? ரெண்டாவது கேள்வி ரெண்டு ராஜாக்கள் நான்காம் அதிகாரம் சொல்லியிருந்தேன். அதில் கூழ், அதில் வரும் நபர் ஏசா. மூன்றாவது கேள்வி ஏசாயா அறுபத்தைந்து சொல்லியிருந்தேன். அதில் வந்து கனி, கனி ஏவாள். ஓகே, சகரியா பதினொன்றாம் அதிகாரம் சொல்லியிருந்தேன். அதில் மாம்சம் இஸ்ரவேல் ஜனங்கள், மாம்சம் இஸ்ரவேல் ஜனங்கள். அடுத்து ரெண்டு சாமுவேல் புத்தகத்தில் காசு, வெள்ளிக்காசு யூதாஸ். அடுத்தது ஆறாவது கேள்வி ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம், அதில் சால்வை ஆகான். நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் மதுபானம் நோவா. சரிங்களா? இப்படி நான் சொன்ன பதிலுக்கு எக்ஸாக்டாக நீ பதில் அளிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மதிப்பெண் வழங்கப்படும். இல்லை என்றால் மற்றவர்களுக்கு ஒரு மதிப்பெண் வழங்கப்படும். சரிங்களா? மற்ற எல்லாருக்கும் ஒரு மதிப்பெண் வழங்கப்படும். மற்ற கேள்விகளுக்கு எப்படி விடை எடுத்துப்பீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல ஒரு மதிப்பெண் வழங்கப்படும். ஓகே, இந்த நேரத்தில் நம்ம இரநூற்றி எழுபத்தி ஒன்பதாவது பகுதிக்கு நம்ம செல்வோம். இரநூற்றி எழுபத்தி ஒன்பதாவது வேத வினாவிடை பகுதி. இந்த வேத வினாவிடையின் பகுதியின் தலைப்பு கேள்விக்கு விடை. கேள்விக்கு விடை, அதாவது வேதாகமத்திலே கேட்கப்பட்ட கேள்விகள். சரிங்களா? நிறைய கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கிறது. அந்த கேள்விகளை நான் சொல்லுவேன். அது எந்த இடத்துல கேட்கப்பட்டிருக்கிறதோ அந்த இடத்துல இருந்து பதில் நீங்கள் சொல்லக்கூடாது. சரிங்களா? அதை நான் உங்களுக்கு கேள்வி சொல்லும் பொழுது உங்களுக்கு புரியும். சரி, முதலாவது கேள்வி, கேள்விக்கு பதில். சரிங்களா? முதலாவது கேள்வி, உன் சகோதரன் எங்கே? ஆண்டவராகிய தேவன் காயினை பார்த்து கேட்குறாரு, உன் சகோதரன் எங்கே? நீங்கள் அந்த பகுதியிலிருந்து பதில் சொல்லக்கூடாது. வேற எங்கேயாவது இடத்துல இருந்து எடுத்து இந்த கேள்விக்கு வேற ஒரு வசனத்தை நீங்கள் கரெக்டாக பொருத்தணும். சரிங்களா? ஏதோ ஒரு வசனம், ஏதோ ஒரு வசனத்தை நீங்கள் சரியாக பொருத்தணும். சரி, இப்போ நான் ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு கேள்வி சொல்கிறேனே, உன் பெயர் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் இன்னொரு வசனத்தில் தான் பெயரை ஒருத்தர் சொல்கிற மாதிரி ஆன்சர் நீங்கள் போடணும். சரிங்களா? நான் மோசே அல்லது நான் ஆரோன் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு வசனத்தை நீங்கள் அதுக்கு பதிலாக கொடுக்கணும். நல்லா புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். முதலாவது கேள்வி, உன் சகோதரன் எங்கே அப்படின்னு ஆண்டவர் வந்து காயினை பார்த்து கேட்குறாரு.
அதுக்கு அவன் பதில் சொல்லியிருப்பான், அந்த ஆதியாகமத்தில் பதில் இருக்கும். ஆனால் நீங்கள் வேறு இடத்துல இருந்து ஒரு பதில் அதுக்கு பொருத்தி நீங்கள் பார்க்கணும், வேற ஒரு சம்பவம். இதுக்கு எப்படி மதிப்பெண் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொன்னால், அதிகமான பேர் ஒரு பதிலை சொல்லும் பொழுது அவங்களுக்கு ரெண்டு மதிப்பெண், சரிங்களா? மற்ற எல்லாருக்கும் ஒரு மதிப்பெண். ஓகேயா? உன் சகோதரன் எங்கே? ஓகே. ரெண்டாவது கேள்வி, ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? ஒரு சிறைச்சாலைக்காரன் கேட்ட கேள்வி பவுலும் சீலாவிடம். ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் பதில் வேற சம்பவத்திலிருந்து சொல்லணும், சரிங்களா? மூன்றாவது கேள்வி, நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? இது ஒரு வாலிபன் ஆண்டவரத்தில் கேட்ட கேள்வி. நீங்கள் வேற பகுதியிலிருந்து அந்த கேள்விக்கான பதிலை ஏதோ ஒன்றை எடுத்து நீங்கள் சொல்லணும். நிறைய பேர் ஒரே பதிலை சொல்லியிருந்தீங்கன்னா ரெண்டு மார்க், மற்ற எல்லாருக்கும் ஒரு மார்க். ஓகே, நான்காவது கேள்வி, நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறீர்? இது ஆண்டவரத்தில் பவுல் கேட்ட கேள்வி, அதாவது சவுலாக இருக்கும்பொழுது கேட்ட கேள்வி. நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறீர்? அந்த இடத்த விட்டுட்டு நீங்கள் வேறு ஏதாவதுலேருந்து நீங்கள் பதில் செய் சொல்ல வேண்டும். அடுத்தது ஐந்தாவது கேள்வி, சாத்தானே நீ எங்கே இருந்து வருகிறாய்? சாத்தானே நீ எங்கே இருந்து வருகிறாய்? இது ஆண்டவராய் தேவன் சாத்தானை பார்த்து கேட்ட கேள்வி. நீங்கள் பதிலை வேற ஒரு வசனத்தை நீங்கள் சொல்லணும், வேற ஏதாவது ஒரு பகுதியிலிருந்து வசனம், சரிங்களா? இது ஐந்தாவது கேள்வி. ஆறாவது கேள்வி, எது முக்கியம்? எது முக்கியம்? இது மத்தேயு இருபத்தி மூன்றாம் அதிகாரத்தில் பத்தொன்பதாம் வசனத்தில் இருக்குது. எது முக்கியம்? நீங்கள் அந்த பகுதியிலிருந்து ஆன்சர் சொல்லாமல் வேற ஏதோ ஒரு சம்பவத்திலிருந்து சொல்லணும், சரிங்களா? எது முக்கியம்? ஓகே, ஏழாவது கேள்வி, ஏன் சாப்பிடாது இருக்கிறாய்? ஏன் சாப்பிடாது இருக்கிறாய்? இது வந்து அன்னாளை பார்த்து ஏலி கேட்ட கேள்வி, ஏன் சாப்பிடாது இருக்கிறாய்? இந்த கேள்விக்கு நீங்கள் வேற இடத்துல இருந்து ஒரு வசனத்தை பதிலாக சொல்லணும். ஓகே, எட்டாவது கேள்வி, தொழில் என்ன? தொழில் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி. இது வந்து யோனாவிடத்தில் கேட்கப்பட்டது, சரிங்களா? தொழில் என்ன? நீங்கள் அதுக்கு பதில் வேற ஒரு வசனத்திலிருந்து நீங்கள் சொல்லணும். ஓகே, அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, ஒரு மனிதன் முதிர் வயதாக இருக்கும் பொழுது எப்படி தாயின் வயிற்றிலிருந்து பிறப்பான்? சரிங்களா? இது வந்து நிக்கோதேமு ஆண்டவரிடத்தில் கேட்ட கேள்வி. ஒரு மனிதன் முதிர் வயதாக இருக்கையில் எப்படி வந்து தாயின் வயிற்றில் பிறப்பான்? இதுக்கு நீங்கள் ஒரு ஆன்சரை வேற பகுதியிலிருந்து கண்டுபிடிக்கணும். பத்தாவது கேள்வி, என் பட்சத்தில் சாட்சி சொல்கிறவன் யார்? இது யோபு சொன்னது, சரிங்களா? என் பட்சத்தில் சாட்சி சொல்கிறவன் யார்? இப்படி பத்து கேள்விகள். நீங்கள் இதுக்கு சம்பந்தமாக ஏதோ ஒரு பதிலை இந்த கேள்வியில் இருக்கிற பகுதியை விட்டுட்டு வேற ஒரு இடத்துல இருந்து நீங்கள் பதிலை கரெக்டாக கண்டுபிடிச்சி எழுதணும். சரிங்களா? இது உங்களுடைய யோசனையை சார்ந்தது. அதனால் யார் அதிகமாக நிறைய பாடம் நிறைய பேர் ஒரே மாதிரி ஆன்சர் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு ரெண்டு மதிப்பெண், அதை விட குறையாக இருக்கிறவங்களுக்கு அல்லது மற்றவங்களுக்கு ஒரு மதிப்பெண். சரிங்களா? அதனால் எல்லா கேள்விகளுக்கும் நீங்கள் விடையளிக்கும்படிக்கு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நாளை மாலை ஆறு மணிக்குள்ளதாக விடை வந்து சேர்ந்துவிட வேண்டும். இன்றைக்கி கேள்வி போட்டது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, மன்னித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் தொடர்ச்சியாக இந்த வேத வினாடி பகுதியில் கலந்து கொள்ளுங்கள். தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.